ஸோ இதுக்கு வந்து ஒரு மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக இன்னைக்கு நம்ம வந்து புற்றுநோய் சம்பந்தமான கேள்விகள் தான் டாக்டர் கிட்ட கேட்க போகிறோம். ஸோ உங்களுக்கும் இது சம்பந்தமான கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்தால் நீங்களும் நம்ம ஹலோ டாக்டர் நிகழ்ச்சியை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்டு கிளியர் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி டாக்டர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். வணக்கம் டாக்டர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேம்மா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஓகே, ரொம்ப நல்லா இருக்கேன் டாக்டர். ஸோ நம்ம இன்னைக்கு வந்து புற்றுநோய், அதாவது வேர்ல்டு கேன்சர் டே வந்து இன்னைக்கு நம்ம அனுசரிக்கிறோம். ஸோ இது சம்பந்தமான கேள்விகள் தான் இன்னைக்கு கேட்க போகிறோம். ஃபர்ஸ்ட், புற்றுநோய் அப்படின்னா என்ன? இது எப்படி நம்மளுடைய பாடியில வந்து கிரியேட் ஆகுது சார்?
ஸோ புற்றுநோய்ங்கிறது உடம்புல வந்து ஒரு செல்கள் வந்து அபரிவிதமாக வளர்ச்சி அடையும் போது, கட்டுப்படுத்த முடியாத வளர்ச்சி அடையும் போது அது புற்றுநோயாக மாறுது. உடம்புல எப்படி இன்ஃபெக்ஷன், அதாவது ஜுரம் காய்ச்சல் வரும்போது அதை தடுக்கிறதுக்கு நம்மளுக்கு உடம்புல எதிர்ப்பு சக்தி இருக்குது. அது மாதிரி செல்களில் வந்து அபரிவிதமாக கட்டுப்படுத்தாத வளர்ச்சி அடையும் போது அதுக்குரிய தடுப்பு முறைகள் உடம்புலே இருக்குது. அதில் ஏதாவது குறைபாடு ஏற்படும் போது அது கேன்சராக வருது.
ஓகே சார், இந்த புற்றுநோய் வருவதற்கான முக்கிய காரணங்கள் என்னென்ன சார்?
முக்கிய காரணங்கள் பார்த்திங்கன்னா மெயினாக ஸ்மோக்கிங், புகையிலை எந்த விதமான வகையில் யூஸ் பண்ணாலும் சரி, சிகரெட்டோ பீடி இல்லை பான் குட்கா அந்த மாதிரி எந்த வகையான புகையிலை பழக்க வழக்கங்கள் இருந்தால் அது முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. இதோட வேறு காரணங்கள் பார்த்திங்கன்னா ட்ரிங்க்ஸு, ஆல்கோஹால் ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணுறது, அதுவும் அடிஷ்னலாக பார்க்கும்போது இது காரணமாக இருக்கிறது. அதுக்கப்புறம் செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல், அதாவது மெயினாக லைஃப் ஸ்டைல் எக்ஸசைஸ் அதெல்லாம் இல்லாமல் ரெகுலராக இல்லாமல் டெஸ்க் ஜாபில் இருக்கிறது, எந்த எக்ஸசைஸும் இல்லாமல் இருக்கிறது, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லாமல் இருக்கிறது, அது ஒபிசிட்டி, அப்புறம் ரொம்ப ஃபேட் ஃபுட் கன்சியூம் பண்ணுறது, இதெல்லாம் வந்து மாற்றக்கூடிய காரணங்கள். மாற்ற இயலாத காரணங்கள்னு பார்த்திங்கன்னா வயது. ஸோ வயது, ஒரு மனிதருக்கு வயது ஆகும்போது அது ஓல்டர் ஏஜுக்கு நேச்சுரலாகவே ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் அதிகமாக இருக்கும். அது போக ஜெனட்டிக்கல் ஃபேக்டர்ஸ், சில பாரம்பரியம்லேருந்து சில பேருக்கு இருந்தால் அது ஒரு அடுத்த பாரம்பரியத்துக்கு வந்து 5லேருந்து 10 விழுக்காடு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது போக சர்டைன் வைரஸஸ் சொல்லுவோம், அதெல்லாம் வந்து ஒரு ரிஸ்க் ஃபேக்டர். அதுவாகவே அது காரணமாக கேன்சர் ஆகிறதுக்கு காரணம் கிடையாது. பட் இதெல்லாமே ரிஸ்க் ஃபேக்டர்ஸ். மெயினாக வந்து அந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோய், அப்புறம் வாயில் வரக்கூடிய புற்றுநோய்களான ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ் அப்படின்னு சொல்லுவோம், அது முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. அப்புறம் கல்லீரல் பிரச்சனைகளுக்கு ஹெப்படைட்டிஸ் வைரஸ், அது முக்கியமாக காரணமாக இருக்கும். அப்புறம் சில சர்டைன் கைண்ட் ஆஃப் பிளட் கேன்சர்ஸ்க்கும் ஹெச்ஐவி டிசீசஸ் கூட காரணமாக இருக்கும். ஸோ இதுதான் முக்கியமான காரணங்கள்.
ஓகே சார், இப்போ இந்த புற்றுநோயில வந்து என்னென்ன வகை புற்றுநோய்கள் இருக்கு? அது மட்டும் இல்லாமல் இப்போ ஆண்களுக்கிட்ட அதிகமாக காணப்படக்கூடிய புற்றுநோய்கள் என்னென்ன, பெண்களுக்கு அதிகமாக காணப்படக்கூடிய புற்றுநோய்கள் என்னென்ன சார்?
பொதுவாகவே புற்றுநோயோட எண்ணிக்கை அதிகரிச்சுட்டு வருது.
ம்
ஸோ ஆண்களுக்கு இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா மெயினாக வர்றது வாய் மற்றும் தொண்டை பகுதிகள், அதோட எண்ணிக்கை அதிகமாக இருக்குது.
ம்
இதுக்கு காரணம் மெயினாக பார்த்தீங்கன்னா புகையிலை பழக்க வழக்கம் தான். அடுத்த காமனாக கேன்சர் பார்த்தீங்கன்னா லங் கேன்சர், அப்புறம் ப்ராஸ்டேட் கேன்சர்ஸ், அப்புறம் குடல் சம்மந்தமான கேன்சர்ஸ் வருது. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் தான் காமன்.
ம்
அது போக கர்ப்பப்பை மற்றும் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய்கள். முன்னாடி வந்து கர்ப்பப்பை வாய் புற்றுநோய்கள் காமனாக இருந்தது. இப்போ வந்து அர்பன் ஏரியாஸில், அதாவது நகரப்புறங்களில் வந்து கர்ப்பப்பை புற்றுநோய்கள் அதிகமாக காணப்படுது. ஏன்னா அதுக்குரிய விழிப்புணர்வு, அந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோய்க்குரிய விழிப்புணர்வுகள் மக்களுக்கு அதிகமாக, அது மூலமாக அது தடுப்பூசி அதுக்கெல்லாம் ஆர்ப்பட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுனால அதோட இன்சிடென்ஸ் கம்மியாகிட்டு வருது. அதுக்கப்புறம் ஓவேரியன் கேன்சர்ஸ், இதுதான் வந்து பெண்களுக்கு காமனாக வரக்கூடிய கேன்சர்ஸ்.
ஓகே சார், இப்போ வந்து இந்த நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரியே நம்மளுடைய ஏஜ், அப்புறம் லைஃப் ஸ்டைல், அப்புறம் உணவு பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் வந்து ஒரு புற்றுநோயை எவ்வாறு பாதிக்குது சார்?
ஏஜ், அதான் நான் சொன்ன மாதிரி ஏஜ் அஸ் யங்கர் ஏஜில் இருக்கிறவங்களுக்கு இப்போ இன்னும் யங்கர் ஏஜ்லேயுமே காணப்படுது. அது மெயினாக வந்து பழக்க வழக்கங்கள் தான் காரணமாக இருக்குது. ஓல்டர் ஏஜ் இருக்கும்போது ஆகும்போது நம்மளோட அந்த ரிப்பேரிங் மெக்கானிசம், பாடியோட ரிப்பேரிங், அந்த கேன்சர் செல்ஸ் நான் சொன்ன மாதிரி அந்த டெவலப் ஆகுதுன்னா அது கட்டுப்படுத்தக்கூடிய மெக்கானிசம், ரிப்பேரிங் மெக்கானிசம் கம்மியாகுது. அதனால ஓல்டர் ஏஜ் ஆகும்போது அவங்களுக்கு அந்த ரிஸ்க் வந்து அதிகமாகுது. உணவு பழக்கங்கள், அந்த ஃபேட் ஃபுட்ஸு, அப்புறம் ஃபிசிக்கலாக இன்ஆக்டிவாக இருக்கிறது, அதன் மூலமாகவும் அந்த கேன்சர் செல்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே சார், இப்போ புற்றுநோயினுடைய ஆரம்ப அறிகுறிகள் என்னென்ன சார்?
புற்றுநோய்க்கு காமனாக இயர்லி சிம்டம்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து வலி இல்லாத கட்டி.
ம்
மெயினாக வந்து கட்டி வலி இல்லை அப்படின்றனால வலி இல்லாமல் இருந்தேன் டாக்டர், வலி அந்த கட்டி வலியே இல்லை டாக்டர், அதனால் நான் ஒன்றும் பண்ணலை. மெயினாக வந்து லேடிஸ்க்கு மார்பகத்தில் வர்ற கட்டிகள், அது வந்து ரொம்ப வலி இல்லாத கட்டிகளாக இருக்கும்போது அதை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கொண்டு ஆரம்பத்திலே சிகிச்சை என்னன்னு பார்க்கணும். சில சமயம் அந்த கட்டியோட தன்மை மாறுறது, அதாவது அந்த கட்டி திடீர்னு பெருசாகிறது, கட்டி வந்து வலி ஏற்படுத்துறது, அதுவும் வந்து நீங்கள் அது கேன்சருக்கான அறிகுறியாக இருக்கலாம். ரெண்டாவது அறிகுறிகள் பார்த்தீங்கன்னா நாள்பட்ட புண்ணு, தொடர்ந்து அந்த ஆறாத ரணம் இருக்கிறது, அதுவும் வந்து கேன்சராக இருக்க வாய்ப்பு இருக்குது. மெயினாக வந்து வாய் பகுதிகளிலையோ சரி இல்லை வேறு பகுதிகள்லையோ தொடர்ந்து புண்ணு வரும்போது அது வாய்ப்பு இருக்குது. மூணாவது பார்த்திங்கன்னா குடல் சம்மந்தமான புற்றுநோய்களோட ஆரம்ப அறிகுறிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மலத்தில் வந்து கலர் சேஞ்ச் ஆகி கருப்பாக போகிறது, அதுக்கப்புறம் மலத்தில் ரத்தம் போகிறது, இல்லை அல்டர்ட் பவல் ஹேபிட்ஸ்னு சொல்லுவோம், திடீர்னு வந்து டயரியா ஆகிறது, திடீர்னு வந்து மோஷன் போகாமல் கான்ஸ்டிபேஷன் இருக்கிறது. ஸோ இந்த ரிலேட்டட். அதுக்கப்புறம் ரத்த புற்றுநோயோட ஆரம்பகட்ட அறிகுறிகள்னு பார்த்தீங்கன்னா அடிக்கொருக்க ஃபீவர் வர்றது, ஜுரம் அந்த மாதிரி வர்றது, அப்புறம் ரொம்ப அசதியாக இருக்கிறது, இதெல்லாம் வந்து ரத்த புற்றுநோயோட ஆரம்பகட்ட அறிகுறிகளாக இருக்கலாம். மேலும் மச்சம் மரு, அது வந்து சில சமயம் ஸ்கின் கேன்சர்ஸ்க்கு திடீர்னு அதோட தன்மை அந்த மரு வந்து மாறும்போது வலி ஏற்படுது, இல்லை சைஸ் பெருசாகுது, இதெல்லாமே வந்து ஆரம்ப கட்டத்தோட அறிகுறிகளாக இருக்கலாம். கேன்சர்ஸோட பொதுவான ஆரம்பகட்ட அறிகுறிகள்.
ஓகே சார், இப்போ ஒரு காலர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசிடலாம். வணக்கம், யார் எங்க இருந்து பேசுறீங்க? இது சிம்ஸ் வழங்கும் ஹலோ டாக்டர்.
டாக்டர், நான் சென்னையிலேருந்து லாரா பேசுகிறேன்.
வணக்கம், சொல்லுங்க.
கேக்குதா?
கேக்குது, சொல்லுங்க.
கேட்குது மேடம், சொல்லுங்கள்.
டாக்டர் இருக்காங்க, நீங்க பேசலாம்.
டாக்டர், இப்போ என்னுடைய ஃப்ரெண்டுக்கு வந்துட்டு அண்டர் ஆர்ம்ல வந்துட்டு ஒரு கட்டி வந்திருக்கு. பட் அது நார்மலான கட்டி நினச்சி நாங்கள் அதை விட்டுட்டோம். பட் ஒரு 10 மந்த்ஸ் ஆக போகுது, இன்னும் அந்த கட்டி அப்படியே தான் இருக்கு. அது கேன்சர் கட்டியா இருக்குமான்ற மாதிரி என் ஃப்ரெண்டு யோசிக்கிறாங்க.
எந்த பகுதியில் சொன்னீங்கம்மா?
புரியல டாக்டர்.
எந்த பகுதியில் கட்டியிருக்குன்னு சொன்னீங்க?
அண்டர் ஆர்ம்ல இருக்கு.
அக்கல் பகுதியில் இருக்குது. ஓகே.
ஆமாம்
ஸோ அவங்க ஃப்ரெண்டு லேடி தானே சொல்கிறீங்க?
ஆமாம்.
ஓகே. ஸோ நீங்கள் அவங்களுக்கு வந்து நீங்கள் அது 10 மாதமாக இருக்குன்னா கண்டிப்பாக அது செக் பண்ணணும். சைஸ் ஏதாவது பெருசாக இருக்கா அந்த கட்டியோட சைஸு?
ஃபஸ்ட்டு சின்னதாக இருந்துச்சு, போக போக பெருசாகிட்டே இருக்கு.
அது கண்டிப்பாக பார்க்கணுமா. அது போக அவங்களுக்கு மார்பகத்துலேயும் ஏதாவது கட்டி இருக்கா என்ன அப்படின்னு பார்க்கணும். நீங்கள் ஒரு பக்கத்தில் இருக்க மருத்துவரை அணுகி எக்ஸாமின் பண்ணி அது என்ன விதமான கட்டி அப்படிங்கிறத பார்த்து அதுக்குரிய சத டெஸ்ட் எடுத்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிறது நல்லது.
Okay doctor. So இப்போ நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா, இப்போ புற்றுநோய் நமக்கு இருக்கா அப்படின்றத என்னென்ன டெஸ்ட் எல்லாம் பண்ணி தெரிஞ்சுக்கலாம்?
இப்போ ரெகுலராக நம்ம ஹெல்த் ஸ்க்ரீனிங் பண்ணுறோம், மாஸ்டர் ஹெல்த் செக்கப் பண்ணுறோம். அது மாதிரி நம்ம கேன்சருக்கும் ரெகுலர் ஹெல்த் செக்கப் வந்துடுச்சு. அது சர்டைன் நம்ம பிளட் டெஸ்ட்டில் இருக்குது. அதில் என்ன பண்ணுவோம்னா டியூமர் மார்க்கர்ஸ் அப்படிங்கிறது சொல்லுவோம். ஸோ அந்த டெஸ்ட் மூலமாக பிளட்டில் நார்மலாக சாதாரண அதாவது ஒரு வேதியியல் பொருள் உற்பத்தி பண்ணும். அந்த கேன்சர்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா ஆரம்ப கட்டத்தில் அதை வந்து நம்ம ரத்த டெஸ்ட் மூலமாக நம்ம எடுத்து செக் பண்ணி பார்க்கலாம். அது ஃபஸ்ட்டு. செகண்ட் வந்து லேடிஸ்க்கு பார்த்தீங்கன்னா காமனாக வர்றது பிரஸ்ட் கேன்சர் மற்றும் சர்விக்கல் கேன்சர், அதாவது கர்ப்பப்பை வாய் புற்றுநோய். ஸோ இதுக்கு பிரெஸ்ட்டுக்கு வந்து 40 வயசில் இருக்கிறவங்களுக்கு லேடிஸ்க்கு காமனாக மேமோகிராம் டெஸ்ட்டு அட்வைஸ் பண்ணுறோம். ஸோ அது நார்மல் அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் தான். ஸோ அது பண்ணால் ஆரம்ப கட்டத்தில் ஏதாவது கேன்சர்ஸ் இருக்கிற செல்ஸோட கட்டிகள் ஏதாவது இருந்ததுன்னா, அது ஃபீச்சர்ஸ் இருந்ததுன்னா அது மூலமாக கண்டுபிடிக்கலாம். கர்ப்பப்பை வாய் புற்றுநோய்க்கு பார்த்தீங்கன்னா பாப்ஸ்மியர் டெஸ்ட்டுன்னு சொல்லுவோம். ஒரு ஜஸ்ட்டு அந்த அவங்க டாக்டர், கைனக் டாக்டர் வந்து எக்ஸாமின் பண்ணி அதுலேருந்து ஒரு ஃப்ளூயிட் மாதிரி டெஸ்ட் எடுத்து அதை ஸ்மியருக்கு டெஸ்ட் அனுப்பி அதில் ஏதாவது இருக்கா அப்படின்றது கண்டுபிடிக்கலாம். ஜென்ஸ்க்கு அதுக்கப்புறம் ஜென்ரல் எக்ஸாமினேஷன் ஒன்று, அப்புறம் மேல்ஸ்க்கு மெயினாக வந்து ப்ராஸ்டேட் கேன்சர்ஸ்க்கு வந்து பிஎஸ்ஏ டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். அதை நான் சொன்ன மாதிரி அந்த டியூமர் மார்க்கர் டெஸ்ட் தான். அது போக எக்ஸ்ரே வந்து லங் கேன்சர் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்க்குறது. அப்புறம் வாய் மற்றும் தொண்டை புற்றுநோய்களுக்கு இப்போ நியூவாக நம்ம என்ன பண்ணுறோன்னா வெல்ஸ்கோப் அப்படிங்கிற ஒரு டெஸ்ட் இருக்குது. அது என்னென்னா டாக்டர்ஸ் வந்து அந்த நார்மலாக செக் பண்ணி பார்க்குறது போக அதில் வந்து அந்த வெல்ஸ்கோப் இன்ஸ்ட்ருமெண்ட்டில் ஒரு லைட் மாதிரி இருக்கும். அந்த லைட் வச்சு செக் பண்ணி பார்ப்போம். ஸோ அது மாதிரி பார்க்கும்போது அந்த லைட்டோட வேரியேஷன் நார்மல் பகுதிகளுக்கும் இல்லை கேன்சரோ இல்லை கேன்சர் வரக்கூடிய ஸ்டேஜில் இருக்கிற முன்னாடி இருக்கிற அந்த திசுக்கள் வந்து வேறுபாடு தெரியும். அதன் மூலமாக ஏதாவது வேறுபாடு தெரிஞ்சதுன்னா அதில் இருந்து சத டெஸ்ட் எடுத்து அதன் மூலமாக ஆரம்ப கட்டத்திலேயே கண்டுபிடிக்கலாம். ஒருவேளை அது கேன்சர் கண்டுபிடிச்சாச்சு அப்படின்ற பட்சத்தில் ஃபஸ்ட்டு வந்து மெயினாக பயாப்சி டெஸ்ட் தான் எடுக்கணும். சத டெஸ்ட் எடுத்து தான் கன்ஃபார்ம் பண்ணுவோம். பண்ண பிறகு அது எவ்வளோ தூரம் பரவி இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு சிடி ஸ்கேனோ இல்லை எம்ஆர்ஐ ஸ்கேனோ எந்த பகுதியில் இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல அட்வைஸ் பண்ணுவாங்க. அது வந்து அந்த பர்டிகுலர் பிளேஸில் எவ்வளோ தூரம் பரவி இருக்குன்னு பார்க்குறதுக்காண்டி பண்ணுறது. வேறு பகுதியில் உடம்புல வந்து அந்த வேறு பகுதியில் எங்கேயாவது பரவி இருக்கா அப்படின்னு பார்க்குறதுக்கு நம்ம PET CT scan எடுப்போம்.
ம்
ஸோ அதன் மூலமாக உடம்புல வேறு எங்கேயாவதும் பரவி இருக்கா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிக்கலாம். அதன் மூலமாக எந்த ஸ்டேஜில் இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு தகுந்தாப்புல சிகிச்சை முறைகள் மேற்கொள்ளலாம்.
ஓகே சார், நம்ம தொடர்ந்து இதை பற்றி பேசலாம். ஒரு சின்ன பிரேக்குக்கு அப்புறம் பேசலாம் சார். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு சிம்ஸ் வழங்கும் ஹலோ டாக்டர் நிகழ்ச்சி தொடரும். இது சிம்ஸ் வழங்கும் ஹலோ டாக்டர். ஸோ நம்ம தொடர்ந்து இந்த புற்றுநோய் சம்மந்தமாக கேட்டுட்டு இருக்கோம். ஸோ இப்போ இருக்கக்கூடிய இந்த முக்கிய கேள்வி என்ன அப்படின்னா, புற்றுநோய்க்கான முக்கிய சிகிச்சை முறைகள் என்னென்ன சார்?
புற்றுநோய்க்கு மெயினாக 3 வகையான சிகிச்சைகள் இருக்குது. முதல் சிகிச்சை பார்த்திங்கன்னா ஆப்ரேஷன், சர்ஜரி பண்ணுறது.
ம்
அடுத்தது வந்து ரேடியேஷன், அப்புறம் கீமோதெரப்பி.
ம்
பெரும்பாலான புற்றுநோய்களுக்கு இந்த 3 வகையான ட்ரீட்மெண்ட்டும் தேவைப்படும். ஆரம்ப கட்டத்தில் ஸ்டேஜில் இருக்கும் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு வகையான ட்ரீட்மெண்ட்டே போதும், சர்ஜரி இல்லைன்னா ரேடியேஷன். எக்ஸாம்பிள் வாய் புற்றுநோய்களுக்கு ஆரம்ப கட்ட ஸ்டேஜில் இருந்ததுன்னா ஆப்ரேஷன் மட்டுமே போதும். ஆப்ரேஷன் பண்ண முடியாதவங்களுக்கு ரேடியோதெரப்பி சிகிச்சைகள் பண்ணிக்கலாம். அட்வான்ஸ் ஸ்டேஜ், அதாவது தேர்ட், மொத்தம் 4 வகை இருக்குது, 4 ஸ்டேஜஸ் இருக்குது. அதில் வந்து 1 and 2 ஸ்டேஜஸ்க்கு ஜென்ரலாகவே ஆப்ரேஷன் பண்ணிடலாம். அதில் ஏதாவது ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இருக்கும்போது அதை பேஸ் பண்ணி ஃபர்தராக ட்ரீட்மெண்ட் டாக்டர் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க.
ரேடியேஷன் அண்ட் கீமோதெரப்பி வந்து சில சில வகையான கேன்சர்ஸ்க்கு அது மட்டுமே ட்ரீட்மெண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி பிளட் கேன்சர்ஸ்க்கு பெரும்பாலும் கீமோதெரப்பி தான் ட்ரீட்மெண்ட் அட்வைஸ். இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக என்னென்னா இம்யூனோதெரப்பிஸ் அப்படிங்கிறது வந்திருக்கு. அது வந்து அந்த உடம்புலோட அந்த கேன்சரோட அந்த இம்யூனிட்டியை சேஞ்சஸ் பண்ணி ஆல்டர் பண்ணி அதன் மூலமாக கட்டுப்படுத்துறது.
ஓகே சார், இப்போ இந்த ரேடியேஷன் சிகிச்சையின் போது ஏற்படக்கூடிய பக்க விளைவுகள் அப்படின்னு ஏதாவது இருக்கா? பக்க விளைவுகள் ஏற்படுமா? அப்படி ஏற்பட்டால் என்னென்ன மாதிரியான சைடு எஃபெக்ட்ஸ்லாம் வரும்?
கண்டிப்பாக கேன்சர் ட்ரீட்மெண்ட்ஸ் பண்ணும்போது பக்க விளைவுகள் வரும். ஆனால் அந்த பக்க விளைவுகள் கட்டுப்படுத்துறதுக்கு இப்போ அதிநவீன சிகிச்சைகள்லாம் இருக்குது.
ம்
ஸோ அது ரேடியோ தெரப்பிங்கிறது ஆப்ரேஷன் மாதிரி அது ஒரு லோக்கல் ட்ரீட்மெண்ட் தான். அது வந்து ஒரு கதிர்வீச்சு ட்ரீட்மெண்ட் தான். அதுவே பொதுவாக மக்களுக்கு வந்து அதை பற்றிய ஒரு பயம் இருக்குது. ஏதாவது ஷாக்கா இல்லை என்ன பண்ணுவாங்க, ரொம்ப வலி இருக்குமா ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது, அதெல்லாம் மக்களுக்கு இருக்கும். அது அந்த ரேடியோ தெரப்பிங்கிறது நார்மலாக ஸ்கேன் பண்ணுற மாதிரி தான். ஸோ அவங்களுக்கு ஆனால் என்னென்னா ட்ரீட்மெண்ட்கள் வந்து 5லேருந்து 6 வாரங்கள் வரைக்கும் இருக்கும் பொதுவாக. ஸோ தினமும் ட்ரீட்மெண்ட் இருக்கும். தினம் ஒரு 10-15 நிமிஷம் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த ட்ரீட்மெண்ட்டில் வந்து எந்த பகுதிக்கு பண்ணுறோமோ அதுக்கு ரிலேட்டடாக தான் பக்க விளைவுகள் இருக்கும்.
ம்
இப்போ வாய் இல்லைன்னா தொண்டை பகுதிகளுக்கு பண்ணும்போது அந்த தோல் கருப்பாகிறது, அப்புறம் வாய் உள்ளார புண்ணு வரலாம், அப்புறம் எச்சி ஊறுறது கொஞ்சம் கம்மியாகிறது, ட்ரைனஸ் வர்றது, அப்புறம் டேஸ்ட் ப்ராப்ளம், இதெல்லாம் வந்து வாய் பகுதிகளில் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது வர்றது. இப்போ நெஞ்சு பகுதியில் இப்போ பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் பண்ணும்போது அந்த அதே தான் ஸ்கின் ரிலேட்டட் கலர் சேஞ்ச் ஆகிறது, அதெல்லாம் வந்து டெம்ப்ரவரி தான். அது வந்து ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு கொஞ்ச நாளில் கிராஜுவலாக சப்சைட் ஆகிடும். சில பேருக்கு கை வீக்கம் வரலாம் அந்த மார்பக புற்றுநோய். இப்போ அடிவயிறு சம்மந்தமான ட்ரீட்மெண்ட் ரேடியேஷன் பண்ணும்போது அவங்களுக்கு மோஷன் போகிறதுலையோ யூரின் போகிறதுலையோ பிரச்சனை வரலாம், எரிச்சலோ இல்லை அடிக்கொருக்க போகிறது, இந்த மாதிரி தொந்தரவுகள் வரும். ஸோ ரேடியோதெரப்பியோட பக்க விளைவுகள் பார்த்திங்கன்னா எந்த பகுதிக்கு வைத்தியம் பண்ணுறோமோ அது பகுதிக்கு மட்டும்தான் இருக்கும். இப்போது கீமோதெரப்பிக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம்னா, கீமோதெரப்பிங்கிறது பிளட் வழியாக அந்த மெடிசின்ஸை செலுத்துறது. அது வந்து உடம்புல இருக்கிற எல்லா பகுதிகளுக்கும் போய் ஆக்ட் ஆகும்.
ம்
அதனால தான் அதில் வந்து முடி கொட்டுறது அந்த ப்ராப்ளம்லாம் வர்றது. ஸோ முடி கொட்டுறது, அப்புறம் பிளட் கவுண்ட்ஸ், அதாவது என்னென்னா என்ன ஆகும்னா வேகமாக வளரக்கூடிய செல்ஸை, கேன்சருங்கிறது வேகமாக வளரக்கூடிய செல்ஸ், அதை அழிக்கிறப்போ நார்மலாக நம்ம உடம்புல வந்து நார்மலாக வேகமாக வளரக்கூடிய செல்களான முடி, பிளட் கவுண்ட்ஸ் இதையும் வந்து அது ஆக்ட் பண்ணுறதுனால அந்த ரிலேட்டட் சைடு எஃபெக்ட்ஸ் வரும். இந்த ரேடியோதெரப்பி சிகிச்சையில் அந்த ரிலேட்டட் சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் வராது. எந்த பகுதிக்கு வைத்தியம் பார்க்குறோமோ அது ரிலேட்டட் சைடு எஃபெக்ட்ஸ் தான் இருக்கும்.
Okay sir.
இப்போ இன்னும் அதிநவீன சிகிச்சை முறைகள் நம்மளுக்கு அட்வான்ஸ் டெக்னிக்னு சொல்வோம். IGRT, ரேபிடாக் அப்படிங்கிற டெக்னிக்ஸ் எல்லாம் வந்து சுற்றி இருக்கிற பகுதிகளுக்கு எந்த பகுதிகளுக்கு கேன்சர் இருக்கோ அதுக்கு மட்டும் ஃபோக்கஸ்டாக கொடுக்குற மாதிரியும், சுற்றி இருக்கிற நார்மல் பகுதிக்கு போகாமல் தடுக்கிறது மூலமாக அந்த பக்க விளைவுகள்லாம் குறைக்கிற மாதிரி அட்வான்ஸ்மெண்ட்ஸ் எல்லாம் வந்துருச்சு. அதனால் பயமில்லாமல் எடுத்துக்கலாம்.
ஓகே சார், இப்போ இந்த சைடு எஃபெக்ட்ஸ்லாம் வந்து நிரந்தரமானவைகளா இல்லை வந்து டெம்பரரியாக தான் இருக்குமா?
சில சைடு எஃபெக்ட்ஸ் இந்த நம்ம முன்னாடி ஆரம்பகட்ட சிகிச்சை முறைகள் நான் சொன்ன அட்வான்ஸ் டெக்னிக் இப்போ வந்ததுக்கப்புறம் இந்த ட்ரீட்மெண்ட் சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் ஒன்றும் பெர்மனெண்ட் கிடையாது. முன்னாடி வந்து நம்ம அந்த பேசிக் டெக்னிக்ஸ் அப்படிங்கிற பண்ணிகிட்டு இருக்கும்போது சில சைடு எஃபெக்ட்ஸ் வந்து கொஞ்சம் பெர்மனெண்ட்டாக இருக்கும். பட் பெரும்பாலான சைடு எஃபெக்ட்ஸ் வந்து ரிவர்சிபிள் தான். கொஞ்ச நாள் எடுக்கலாம், சில நாள் எடுக்கலாம். ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு அந்த தொந்தரவுகளும் வந்து உடனே வராது. ட்ரீட்மெண்ட் ரேடியோ தெரப்பி பண்ணும்போது நான் சொன்ன மாதிரி 5லேருந்து 6 வாரங்கள் பண்ணுறோம் இல்லையா? ஸோ 3 வாரம் கழித்து தான் கொஞ்சம் கொஞ்சம் அந்த தொந்தரவுகள் வர ஆரம்பிக்கும். முடிஞ்ச பிறகு அது எப்படி மெது மெதுவாக வந்ததோ அது மாதிரி மெது மெதுவாக சரியாகிவிடும். ஸோ அது வந்து பெரும்பாலானது வந்து டெம்பரவரி தான், பெர்மனெண்ட் ப்ராப்ளம் கிடையாது.
ஓகே சார், இப்போ இந்த ரேடியோ தெரப்பி ட்ரீட்மெண்ட்ல இருக்கும்போது நம்ம நோயாளிகள் வந்து பின்பற்ற வேண்டிய உணவு பழக்க வழக்கங்களோ இல்லை லைஃப் ஸ்டைலோ எந்த மாதிரி இருக்கணும் சார்?
ஸோ இந்த ட்ரீட்மெண்ட் ரேடியோ தெரப்பி ட்ரீட்மெண்ட் பண்ணும்போதும் சரி, இல்லை கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கு பண்ணும்போது ஜென்ரலாகவே வந்து அவங்களுக்கு ஃப்ரீக்வெண்ட் ஃபுட், அதாவது மெயினாக டயட் இம்பார்ட்டன்ட், ஹை ப்ரோட்டீன் டயட்டுன்னு அது ரெக்கமெண்ட் பண்ணுவோம். அவங்களுக்கு ஜென்ரலாகவே அது வந்து கேன்சர் புற்றுநோய்ங்கிறது ஒரு கெட்டபாலிக் ஸ்டேட், அதாவது நம்மளுக்கு அதிக விதமான எனர்ஜியை தேவைப்படும். ஸோ அதுக்காண்டி வந்து அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்மால் ஃப்ரீக்வெண்ட் மீல்ஸ்னு சொல்லுவோம். ஒரு 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை கொஞ்சம் கொஞ்சம் சிறிதளவு சிறிதளவு அந்த உணவு கொடுக்கணும். மெயினாக வந்து ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்டு ரெக்கமெண்ட் பண்ணுவோம். டெய்லி எக் எடுத்துக்கிறது, அதுக்கப்புறம் ப்ரோட்டீன் சப்ளிமெண்ட்ஸு, இது எல்லாமே முக்கியம். அது போக லெஸ் ஸ்பைசி டயட் அட்வைஸ் பண்ணுவோம். காரம், உப்பு, புளி, காரம் அந்த இது வந்து கம்மியாக எடுத்துக்கணும். அதே மாதிரி ரொம்ப டீப் ஃப்ரைட் ஐட்டம்ஸும் அவாய்ட் பண்ண சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணுவோம். அதே மாதிரி கீமோதெரப்பி எடுத்துக்கிறவங்களுக்கு என்ன பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் ஃபுட்டு மட்டும்தான் கொடுக்கணும், குக்குடு ஃபுட் தான் கொடுக்கணும். ஏன்னா நான் சொன்ன மாதிரி அந்த கீமோதெரப்பி பண்ணும்போது அந்த பிளட் செல்கள்ஸ் கம்மியாகும். பிளட் செல்கள் கம்மியாகும் போது அவங்களுக்கு இன்ஃபெக்ஷன் வர டக்குன்னு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த உணவுகள் வந்து பண்ணும்போது சூடான உணவுகள் தான் அந்தந்த வேலைக்கு பண்ணுறது தான், ஃப்ரெஷ்ஷானது தான் கொடுக்கணும்.
ஓகே சார், இப்போ இந்த புற்றுநோய் அப்படின்றது வந்து எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு காமனான சந்தேகம் என்ன அப்படின்னா, அந்த புற்றுநோய் வந்து முழுமையாக குணமாகுமா? நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கு அப்புறம் ஃபுல்லாகவே க்யூர் ஆகிடுமா, இல்லை சில நேரங்களில் திரும்பவும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்ற சந்தேகம் வந்து எல்லாருக்கும் இருக்கு. ஸோ அதுக்கு
புற்றுநோய்கள் இப்போ இருக்க நவீன சிகிச்சை முறைகள் மூலமாக குணப்படுத்தக்கூடியது தான். ஆனால் ஆரம்ப கட்டத்தில் கண்டுபிடிக்கும் போது அதை முற்றிலுமாக குணப்படுத்தலாம். ஸோ என்னென்னா அதான் நான் சொன்ன ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் ஸ்டேஜ் இருக்கும்போது முற்றிலுமாக குணப்படுத்தலாம். ஆரம்ப கட்டத்திலே கண்டுபிடிக்கும் போது முற்றிலுமாக குணப்படுத்தலாம். மூணாவது நாலாவது ஸ்டேஜ் வரும்போது அதுவும் குணப்படுத்தக்கூடிய ஸ்டேஜ் தான். மெயினாக மூணாவது ஸ்டேஜ்லேயுமே ஓரளவுக்கு குணப்படுத்தலாம் அது. ஆனால் அந்த ரிஸ்க்கு திரும்ப வரதுக்குரிய ரிஸ்க்கு வந்து கொஞ்சம் அதிகம் இருக்குது. ஸோ அதுக்கு தான் வந்து டாக்டர்ஸ் வந்து ஃபர்தர் ட்ரீட்மெண்ட், ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ண பிறகு தொடர்ந்து கொஞ்ச நாளைக்கு சிகிச்சைகள் சொல்லுவாங்க. கீமோதெரப்பியோ சரி, அது கொஞ்ச நாள் ஒரு 6 மாதம் எடுக்க வேண்டி இருக்கும். நாலாவது ஸ்டேஜ் வந்து உடம்புல வந்து பரவன ஸ்டேஜ், வேறு இடத்துல ஒரு பகுதியில் இருந்து ஆரம்பித்த கேன்சர்ஸ் வந்து வேறு பகுதிக்கு பரவன ஸ்டேஜ். அந்த மாதிரி ஸ்டேஜஸ் வந்து நமக்கு குணப்படுத்த முடியாது. அதுலேயும் வந்து சில டைப் ஆஃப் இடத்துல, அதாவது ஒரு பர்டிகுலர் 1 or 2 பிளேசஸில் மட்டும்தான் பரவி இருக்குது அப்படின்னா அதை கூட நம்ம முற்றிலுமாக கட்டுப்படுத்தி குணப்படுத்தக்கூடிய சான்சஸ் இருக்குது. ஆனால் வேறு இடத்துல நிறைய இடத்துல பரவும் போது பொதுவாகவே நாலாவது ஸ்டேஜ் வந்து குணப்படுத்த முடியாது. கண்ட்ரோல் பண்ணலாம். கண்ட்ரோல் பண்ணி இப்போ நிறையா இருக்க சிகிச்சை முறைகள் மூலமாக கீமோதெரப்பி இல்லை ஃபர்தர் ட்ரீட்மெண்ட்ஸ், அந்த நான் சொன்ன மாதிரி அந்த இம்யூனோதெரப்பிஸ் இதெல்லாம் மூலமாக ஓரளவுக்கு நம்ம கட்டுப்படுத்தி வச்சுக்கலாம்.
ம். ஓகே சார், நம்ம தொடர்ந்து இதை பற்றி பேசலாம். ஒரு சின்ன பிரேக்குக்கு அப்புறம் பேசலாம். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு சிம்ஸ் வழங்கும் ஹலோ டாக்டர் நிகழ்ச்சி தொடரும். டாக்டர் சார், இப்போ இந்த கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ நம்ம ஏற்கனவே வந்து திரும்பியும் கேன்சர் வருவதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டப்போ நீங்கள் ஃபோர்த் ஸ்டேஜில் இருந்தால் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னீங்க.
தேர்ட் ஸ்டேஜ்லேயும் இருக்குது, எல்லா ஸ்டேஜ்லேயுமே அந்த வாய்ப்பு இருக்குது.
ஆ
பட் ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் ஸ்டேஜில் அந்த வாய்ப்பு சதவீதம் ரொம்ப கம்மி. தேர்ட் அண்ட் ஃபோர்த்து வந்து கட்டுப்படுத்த முடியாத ஸ்டேஜ், அது கண்ட்ரோல் ஓரளவு, அதாவது குணப்படுத்த முடியாத ஸ்டேஜ், கட்டுப்படுத்த தான் முடியும்.
ம்.
ஸோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அதனால வருவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இப்போ வந்து நம்ம திரும்பியும் புற்றுநோய் வராமல் தவிர்க்கணும் அப்படின்னா அதுக்கு என்னென்ன செய்யலாம் சார்?
ட்ரீட்மெண்ட் ஃபஸ்ட்டு வந்து புற்றுநோய் ட்ரீட்மெண்ட் எல்லாம் முடித்த பிறகு அவங்கள வந்து ரெகுலராக வந்து ஃபஸ்ட்டு முதல்ல 2 வருஷத்துக்கு ரெகுலராக செக்கப்புக்கு அட்வைஸ் பண்ணுவோம். முதல்ல ஒரு ஃப்ரீக்வெண்ட்டாக, அதாவது ஒன்ஸ் இன் 2 months அப்படி வரணும், செக்கப்புக்கு வரணும் அப்படின்னு சொல்லுவோம். ஃபஸ்ட்டு அவங்களுக்கு வரும்போது அவங்களுக்குரிய அந்த பகுதியில் எந்த பகுதியில் கேன்சர் இருந்ததோ அதுக்கு வந்து செக் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டால் ஸ்கேன் எடுப்போம். அது போக அவங்களுக்கு டயட்டுன்னு ஃபாலோ பண்ண சொல்லுவோம். இப்போ அந்த முன்னாடி ஸ்மோக்கிங் ஹிஸ்ட்ரி இருக்குது அப்படின்னா அதெல்லாம் அவாய்ட் பண்ணணும், ஸ்ட்ரிக்டாக அவாய்ட் பண்ணணும் அப்படின்றது. அப்புறம் உணவு பழக்க வழக்கங்கள் மெயினாக வந்து கொஞ்சம் நிறைய காய்கறிகள், பழங்கள், ஆன்டி ஆக்சிடென்ட் ரிச் ஃபுட்டு எடுத்துக்கிறதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவோம். சில பேருக்கு அந்த மெடிசின்ஸும் அதுக்குரிய ஆன்டி ஆக்சிடென்ட் மெடிசின்ஸும் அட்வைஸ் பண்ணுவோம். இதன் மூலமாக அடுத்து ஃபர்தராக வராமல் தடுக்கிறது. அதே மாதிரி ரெகுலராக அவங்களுக்கு செக்கப் வரும்போது என்ன தொந்தரவுகள் இருந்தாலும் உடனடியாக வாங்க அப்படிங்கிறத அறிவுறுத்திடுவோம். அறிவுறுத்தி அதுக்கு தகுந்தாப்புல சீக்கிரம் ஒரு வேளை திரும்ப வரும்போது அதையும் ட்ரீட்மெண்ட் பண்ணி சரியாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மெயினாக வந்து 2 வருஷத்துக்குள்ளே தான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு கம்ப்ளீட்டாக க்யூர் ஆன பிறகு அவங்களுக்கு 2 வருஷத்தில் முதல் 2 வருஷத்தில் திரும்ப வர்றதுக்குரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும்.
ம்
அதனால தான் அவங்கள வந்து ஃபஸ்ட்டு 2 வருஷத்துக்கு அடிக்கொருக்க வர சொல்லுவோம்.
ஓகே சார், இப்போ ஒரு காலர் இணைப்பில் இருக்காங்க, உங்ககிட்ட பேசிடலாம். வணக்கம், யார் எங்கேருந்து பேசுறீங்க? இது சிம்ஸ் வழங்கும் ஹலோ டாக்டர்.
மேடம் வணக்கம் மேடம். கரூர்லேருந்து பேசுகிறேன் மேடம்.
வணக்கம் சார். வணக்கம் சார், சொல்லுங்க சார், டாக்டர் இருக்காங்க, நீங்க பேசலாம்.
இந்த லெஃப்ட் சைடு காலில் சின்ன ஒரு நரம்பு சுருண்ட மாதிரி இருந்தது மேடம்.
Okay sir.
சில நேரத்தில் அமுத்தி விட்டோம்னா அது அப்படியே அமுந்துருது மேடம்.
ம்
வழியிலே இருக்குது மேடம். ஒரு குட்டு குட்டு பால்ரஸ் குட்டு மாதிரி வீங்கிட்டே இருக்கு மேடம்.
Okay sir.
இது நீங்கள் சொல்கிற தொந்தரவுகள் வந்து புற்றுநோய்க்குரிய தொந்தரவுகள் மாதிரி தெரியல சார்.
ஆமாம் மேடம்.
இது ஏதாவது அந்த ரத்த நரம்பு தானே சொல்கிறீங்க?
சரி, ஆமாங்க சார்.
இது வந்து ஏதாவது வாஸ்குலர் டாக்டர் பண்ணால் பாருங்கள் சார். நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க?
கரூர் மேலோ இன்டர்நேஷனலில் ஒர்க்கராக வேலை பார்க்குறேன் சார்.
இல்லை மீன்ஸ் உங்களுக்கு அந்த நரம்பு இது எங்கே இருக்குன்னு சொன்னீங்க, கால் பகுதியிலேயே இல்லை கையிலையா?
கால் பகுதியிலைங்க சார், சுண்டு விரலுக்கு மேலே.
கால் பகுதியில். அது வேரிகோஸ் அந்த மாதிரி தொந்தரவாக இருக்கலாம். நீங்கள் அது மாதிரி ஒரு சர்ஜனையோ இல்லை வாஸ்குலர் டாக்டரையோ பாருங்கள் சார்.
சரிங்க சார்.
ஓகே சார், இப்போ வந்து இதுவும் ஒரு காமனான டவுட்டு சார், குழந்தைகளுக்கும் கேன்சர் வருமா அப்படின்ற ஒரு டவுட் எல்லாருக்குமே இருக்கு சார். ஸோ வரதுக்கு வாய்ப்பு இருக்கா?
குழந்தைகளுக்கும் காமனாக வருது கேன்சர்ஸ். அது மெயினாக வந்து அந்த மரபணு குறைபாடுகள்னால வரக்கூடியது தான் குழந்தைகளுக்கு. ஏன்னா இல்லை அந்த மாதிரி ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருக்கும்போது அவங்களுக்கு ஹெரிடிட்ரியாக ஏதாவது இருக்கும்போது அந்த மெயினான ப்ராப்ளம் வந்து காரணம் வந்து எதுவும் தெரியாது. அந்த மரபணு குறைபாடுகள்னால தான் குழந்தைங்களுக்கு வருது.
ம்
ஸோ சில கேன்சர்ஸ், பிளட் கேன்சர்ஸில் வந்து அது முற்றிலுமாக குணப்படுத்தலாம், அந்த மாதிரி இருக்கிறது.
ரொம்ப அவங்களுக்கும் அதே மாதிரி தான் சில அட்வான்ஸ்டாக இருக்கும்போது அதை குணப்படுத்த முடியாமல் போயிடுது. பட் குழந்தைங்களுக்கு வர்றதில் பெரும்பாலும் அவங்களுக்கு கட்டுப்படுத்தி குணப்படுத்தக்கூடிய சான்சஸ் அதிகம் இருக்குது.
ஓகே சார், இப்போ இந்த கேன்சரை தடுக்கிறதுக்காக வேக்சின்ஸ் ஏதாவது இருக்கா சார்?
மெயினாக வந்து இப்போது மெயினாக கர்ப்பப்பை பெண்களுக்கு காமனாக வரக்கூடிய அந்த பிரஸ்ட் கேன்சர்ஸ் மற்றும் சர்விக்கல் கேன்சர்ஸ். அதில் சர்விக்கல் கேன்சர் பார்த்திங்கன்னா அது ஹெச்பிவி வைரஸ், அதாவது ஹியூமன் பேப்பிலோமா வைரஸ்னால வரக்கூடியது. ஸோ அதை தடுக்கிறதுக்காண்டி வேக்சின்ஸ் வந்து இருக்குது, ரொம்ப நாளாகவே இருக்குது. இப்போ இன்னும் அதை அட்வான்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ ரெகுலராகவே அது ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்லேயும் கொடுக்குறாங்க. இது வந்து 9லேருந்து 24 வயது 22 வயதுக்குள்ளே இருக்கிற கேர்ள்ஸுக்கும் சரி பாய்ஸ்க்கும் கொடுக்கலாம். மெயினாக வந்து 3 டைப் ஆஃப் வேக்சின்ஸ் இருக்குது. கார்டாசில், செர்வாரிக்ஸ் அப்படிங்கிறது. இது வந்து அந்த இன்னொரு லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிறது நிறைய ஸ்ட்ரெயின்ஸுக்கு, அதாவது அந்த ஹெச்பிவி வைரஸ்லேயே வந்து நிறைய வகைகள் உண்டு. அந்த மாதிரி நிறைய ஸ்ட்ரெயின்ஸையும் கட்டுப்படுத்துறதுக்குரிய வேக்சின்ஸும் வந்துருச்சு. அதன் மூலமாக கிட்டத்தட்ட ஆய்வுகள் படி 98% கூட வராமல் தடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் சில ட்ரீட்மெண்ட்டுக்குமே வந்து சில டைப் ஆஃப் ரிசர்ச்சில் இருக்குது வேக்சின்ஸ், ப்ராஸ்டேட் கேன்சர்ஸ்க்கு அந்த மாதிரி இதுலேயுமே இருக்குது. ஸோ வேக்சின்ஸ் வந்து கண்டிப்பாக மெயினாக வந்து அந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோய்க்கு ரெக்கமெண்டட் பண்ணுறோம். அது கண்டிப்பாக 9லேருந்து 22 வயதுள்ள பெண்களுக்கு கொடுக்கறது நல்லது.
ஓகே சார், இப்போ இந்த புற்றுநோய் அப்படின்றது வந்து ஜெனட்டிக் வைஸ் பரவுமா சார்?
ஒரு 5 to 10% chances அந்த மாதிரி ஃபேமிலியாக ஹெரிடிட்ரியாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுலேயுமே வந்து அவங்களுக்கு இருந்தால் கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறது கிடையாது.
ம்.
அவங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, யாருக்காவது ஃபேமிலியில் கேன்சர் இருக்குது அப்படின்னு டயக்னோஸ் பண்ணும்போது நம்ம நான் சொன்ன மாதிரி 40 ஜென்ரலாக பொதுவாகவே 40 வயசுக்கு மேலே தான் நம்ம அந்த ஹெல்த் செக்கப் பண்ணுறோம். அதோடு சேர்த்து இந்த கேன்சர் ஹெல்த் செக்கப்பும் பண்ணுறோம். இவங்க என்ன பண்ணணும்னா ஒரு 5 இயர்ஸ்லேருந்து 10 இயர்ஸ்க்கு கொஞ்சம் அட்வான்ஸாலேருந்து பண்ண ஆரம்பிச்சிடணும். சில ஜெனட்டிக் டெஸ்ட் இருக்குது, அதன் மூலமாக அவங்களுக்கு அந்த ரிஸ்க் இருக்கா அப்படிங்கிறது. பிரெஸ்ட் கேன்சர்ஸ்க்கு நம்ம ஜீன் டெஸ்ட் பண்ணுவோம், பிராக்கா டெஸ்ட் அப்படிங்கிறது. அதன் மூலமாக பண்ணும்போது அவங்களுக்கு அந்த ஃபேமிலியில் அந்த ரிஸ்க் இருக்கா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதுக்கு தகுந்தாப்புல சிகிச்சை முறைகள் பண்ணிக்கலாம். ஸோ பொதுவாக எல்லாருக்கும் ஃபேமிலியில் யாருக்கா ஒருத்தவங்களுக்கு இருந்தால் அவங்க பசங்களுக்கு அவங்களோட அடுத்த நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு வரணுங்கிறது கண்டிப்பு கிடையாது. பட் அந்த ஒரு சான்சஸ் வந்து 5 to 10% chances comparatively risk அதிகம்.
ஓகே சார், இப்போ ஒரு காலர் இணைப்பில் இருக்காங்க, உங்ககிட்ட பேசிடலாம். வணக்கம், யார் எங்கேருந்து பேசுறீங்க? இது சிம்ஸ் வழங்கும் ஹலோ டாக்டர்.
ஹலோ.
வணக்கம்,
மேம், நாங்கள் திருப்பத்தூர்லேருந்து பேசுகிறேன் சார், அருணா.
சொல்லுங்க மேம், டாக்டர் இருக்காங்க, நீங்க டாக்டர்கிட்ட பேசலாம்.
சார் வணக்கம் டாக்டர்.
வணக்கம்மா.
சார், எனக்கு தைராய்டு ஆப்ரேஷன் பண்ணாங்க.
ஓகே.
அதில் வந்து அயோடின் கேன்சர்னு சொல்லியிருந்தாங்க.
ம்.
அதுக்காக ட்ரீட்மெண்ட் வந்து நான் சென்னையில் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கேங்க.
ம்.
இப்போ அதுக்குண்டான அப்புறம் வேறு எங்கன்னா கட்டி இருக்கான்னு கேட்டாங்க. மார்பகத்தில் வந்து இடது பக்கம் ஒரு கட்டி இருக்குது.
ம்.
அது வந்து ஒரு படிக்கிற காலத்துலேருந்தே இருக்கிறதுனால எந்த வலியும் இல்லை, ஒன்றும் இல்லை. சரி பயாப்சி இது மேமோகிராம் பண்ண சொன்னாங்க.
ம்.
மேமோகிராம் பண்ணிட்டு பயாப்சியும் பண்ணாங்க.
ஓகேப்பா.
இப்போ வந்து வலது பக்கம் வந்து பயாப்சி பண்ணாங்க. கட்டியோட அளவு சின்னதாக இருக்குது, சரியா தெரியல, இது பண்ண ஒரு நெக்ஸ்ட் வீக் வந்து ஒரு ஸ்கேன் ஒன்று எடுக்க சொல்லியிருக்காங்க.
சரிங்கம்மா.
அதனால அது பயாப்சியில் ரிப்போர்ட் வந்து நார்மலாக வந்திருக்குங்க.
ம்.
மேமோகிராமில் வந்து அது கட்டியோட அளவு சரியா தெரியல, திரும்ப வந்து ஒரு ஸ்கேன் எடுங்க, நெக்ஸ்ட் வீக் வந்து எடுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
உங்கள் ஏஜ் என்னம்மா?
எனக்கு 43.
43. ஸோ எம்ஆர்ஐ மாதிரி சொல்லியிருக்காங்களா? எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்க சொல்லியிருக்காங்களா?
கால் கட் ஆயிடுச்சு சார்.
ஓகே,
ஓகே சார், நம்ம எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ நிகழ்ச்சியோட இறுதிக்கட்டத்துக்கு வந்துட்டோம். இவ்வளோ நேரம் நான் கேட்ட எல்லா கேள்விக்கும் ரொம்ப ஒரு தெளிவான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தீங்க சார். ரொம்ப அழகாக ஆன்சர் பண்ணீங்க. ஸோ நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.
நேயர்களுக்கும் டாக்டர் சொன்ன எல்லா விஷயங்களும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். ஸோ இது போன்ற இன்னும் நிறைய மருத்துவம் சார்ந்த சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்கும் தொடர்ந்து இணைஞ்சிருங்க.